அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் காண இருப்பது பாவகைகள் நான்கு. அந்த நான்கு வகை பாக்களில் இரண்டாவதாக சுற்றக்கூடிய ஆசிரியப்பா மற்றும் அதன் வகைகள் குறித்து இன்றைய வகுப்பில் நாம் காண இருக்கிறோம். அதில் முதலாவதாக ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் குறித்து நாம் காண்போம். ஆசிரியப்பாவிற்குரிய பொது இலக்கணமாவது இயற்சீர், அதாவது அதற்குரிய சீர் என்று சுட்டப்படுவது இயற்சீர். இயற்சீர் என்றால் தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் என்ற நான்கு அமைப்பினை பெற்று வரும். அது மட்டுமல்லாது வேறு பிற சீர்களும் இதில் இடம்பெறும். வெண்பாவை பொறுத்தவரைக்கு வெண்பாவிற்குரிய சீர்களும் மட்டும் இடம்பெறும். ஆனால் ஆசிரியப்பாவில் அதற்குரிய பா சீரான இயற்சீரும் வரும், பிற சீர்களும் இதில் கலந்து வரும். தளை. ஆசிரியப்பாவிற்குரிய தளை என்று சுட்டுகின்ற பொழுது நேரொன்றாசிரிய தளை, நிறையொன்றாசிரிய தளை, இந்த இரண்டு தளைகளும் ஆசிரியப்பாவிற்குரிய தலைகளாகும். ஓசை. ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை அகவல் ஓசை. எனவேதான் ஆசிரியப்பாவிற்கு அகவற்பா என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அடி. ஆசிரியப்பாவிற்குரிய அடி ஆனது அளவடி. அளவடி என்றால் நான்கு சீர்களை உடையது. அளவடி மட்டுமல்லாது குறளடிகளும் சிந்தடிகளும் வரும். குறளடியானது இரண்டு சீர்களையும் சிந்தடியானது மூன்று சீர்களையும் பெற்று வரும். இவ்வாறு ஆசிரியப்பா தனக்குரிய சீர் மட்டுமல்லாது வேறு பிற சீர்களையும் பெற்று வரும். அடியும் தனக்குரிய அளவடி மட்டுமல்லாது இன்ன பிற அடிகளான குறளடி மற்றும் சிந்தடிகளையும் பெற்று வரும். அடிவரையறை. இதற்குரிய அடிவரையறை என்று சுட்டுகின்ற பொழுது குறைந்தது மூன்று அடி முதல் மிகுதியாக பாடுபவனது உள்ள குறிப்பு குறித்து வரும். பாடும் கவிஞன் தன்னுடைய கருத்தினை எவ்வளவு தூரத்திற்கு எவ்வளவு வரிகளில் பதிவு செய்கின்றனோ அதுவரை இதனுடைய அடியானது நீண்டு கொண்டே சென்றிருக்கும். எனவே அடி எல்லை கிடையாது. குறு குறுகியது மூன்று அடி முதல் நீண்டதாக பாடுபவனுடைய மனக்குறிப்பு வரை இடம்பெறும். இவ்வாறு ஆசிரியப்பாவிற்குரிய பொது இலக்கணமானது இடம்பெறுகின்றது. ஆசிரியப்பாவின் சிறப்பான இயல்புகள் என்று சுற்றுகின்ற பொழுது இறுதி அடியின் இறுதிச் சீர் ஏ, ஐ, ஓ, ஐ, ஆன் என்ற எழுத்துக்கள் ஒன்றை பெற்று முடியும் என்று கூறுவர். ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்துக்கு அடுத்தபடியாக சுட்டக்கூடியது ஆசிரியப்பாவின் வகைகள். ஆசிரியப்பா ஆனது நான்கு வகைகளை கொண்டு முடியும். இந்த நான்கு வகைகளும் அதனுடைய சீர் அமைப்பினை கொண்டே நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். முதல் வகையானது நேரிசை ஆசிரியப்பா. இரண்டாம் வகையானது இணைக்குறள் ஆசிரியப்பா. மூன்றாம் வகை நிலை மண்டில ஆசிரியப்பா. நான்காம் வகை அடி மறி மண்டில ஆசிரியப்பா. இந்த நான்கு வகை பாக்களும் அதனுடைய சீர் அமைப்பை கொண்டே பெயர் பெற்றிருக்கும். பெரும்பாலும் அதனுடைய தலைப்பே அதனை தெரிவிக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். முதல் வகையினை நாம் இனி காண்போம். முதல் வகையாக சுட்டக்கூடியது நேரிசை ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பா என்று சுட்டக்கூடாது ஆசிரியப்பாவிற்குரிய பொது இலக்கணத்தை பெற்று ஈற்று அயலடி மட்டும் மூன்று சீர்களாக வருவது. அதாவது ஆசிரியப்பாவிற்குரிய அடி என்று காண்கின்ற பொழுது அளவடியை கண்டோம். அதன் பொருட்டு முதல் அடி, முதல் மூன்று அடிகள் அல்லது ஏதோ ஒரு அடிகள், கடைசிக்கு முந்தைய அடி ஈற்று அயலடி மட்டும் மூன்று சீர்களாகவும் ஏனைய அடிகள் அனைத்தும் நான்கு சீர்களாகவும் வரக்கூடியது நேரிசை ஆசிரியப்பா என்று அழைக்கப்படும். பெரும்பாலும் சங்க இலக்கியங்கள், பெரும்பான்மையான சங்க இலக்கிய பாடல்கள் ஆசிரியப்பா வகையினையே சார்ந்தது. கீழே நாம் இங்கு சுட்டக்கூடிய நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவென்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேனுழைக்கும் நாடனோடு நட்பே என்ற சங்க இலக்கிய பாடலில் கடைசிக்கு முந்தைய அடிகளை பாருங்கள். அது மட்டும் மூன்று சீர்களை கொண்டு ஏனைய அடிகள் அனைத்தும் நான்கு சீர்களை பெற்று முடிகின்றது. இதுவே ஆசிரியப்பாவில் ஒரு வகையான நேரிசை ஆசிரியப்பா என்று சுட்டப்படுகின்றது. ஆசிரியப்பாவில் நேரிசை ஆசிரியப்பாவிற்கு அடுத்தபடியாக சுட்டக்கூடியது இணை குறள் ஆசிரியப்பா. இணை குறள் ஆசிரியப்பா என்று சுட்டுகின்ற பொழுது இணை என்பதை நாம் இடை, நடுவில் என்று கொள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று இடையில் குறள் என்ற சொல்லுக்கு குறுகியது என்று பொருள். இடை, இடையில் என்று குறி சுட்டுமிடத்து முதல் வரியும் இறுதி வரிகளையும் தவிர நடுவில் இருப்பது எல்லாமே நடு, இடை என்று சுட்டப்படுகிறோம். எனவே முதல் அடியும் இறுதி அடியும் தவிர ஏனைய அடிகள் ஆசிரியப்பாவிற்குரிய நான்கு அடிகள் சீர்களான அளவடியிலிருந்து குறைந்து ஒலிப்பது. அதாவது இரண்டு சீர்களாக வரலாம், நான்கு மூன்று சீர்களாக வரலாம். முதல் அடியும் இறுதி அடியும் மட்டும் நான்கு சீர்கள் வந்து நடுவில் உள்ளன இரண்டோ அல்லது மூன்றோ சீர்களாக வருவதுதான் இணை குறள் ஆசிரியப்பா. நாம் முதலிலேயே கூறியது போல ஆசிரியப்பாவின் வகைகள் அதனுடைய சீர் அமைப்பினை பெற்றே வகைப்படுத்தப்படுகின்றன. கீழே உள்ள சான்று பாடலானது உங்களுக்கு அதனை தெளிவாக சுட்டக்கூடியதாக விளங்கும்.
நீரின் தன்மையும் தீயின் வெம்மையும் சாரச்சாரும் தீரத்தீரும் சாரல் நாடன் கேண்மை சாரச் சாரச் சார்ந்து தீரத்தீர தீர்வொல்லாதே. இந்த பாடலை நன்கு கவனியுங்கள். முதல் வரி நான்கு சீர்களை பெற்றுள்ளது. கடைசி அடி நான்கு சீர்களை பெற்றுள்ளது. நடுவில் உள்ள சாரச்சாரும் தீரத்தீரும் சாரல் நாடன் கேண்மை தீரத்தீர தீர்வல்லாதே, மன்னிக்கவும், சாரச்சாரச் சார்ந்து சாரல் நாடன் கேண்மை, இந்த வரிகள் அனைத்தும் இரண்டு சீர்களாகவோ மூன்று சீர்களாகவோ அமைந்துள்ளது. இவ்வாறு ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை பெற்று முதல் அடியும் இறுதி அடியும் தவிர ஏனைய அடிகள் அதனுடைய அமைப்பான நான்கு சீர்களில் இருந்து குறைந்து ஒலிப்பது இணை குரல் ஆசிரியப்பா என்று அழைக்கப்படும். ஆசிரியப்பாவினுடைய அடுத்த வகையாக சுட்டக்கூடியது நிலை மண்டில ஆசிரியப்பா எனப்படும். மண்டிலம் என்றால் மாற்றம் இல்லாதது என்று அர்த்தம். மறுபடியும் கூறுகிறேன், மண்டிலம் என்றால் மாற்றம் இல்லாதது என்று அர்த்தம். நிலையில் மாற்றம் இல்லாதது, இதுதான் அதனுடைய வகை. ஏற்கனவே கூறியுள்ளது போல ஆசிரியப்பாவின் வகைகள் அனைத்தும் சீரமைப்பை கொண்டே பெயர் பெற்றிருக்கும். நிலையில் மாற்றம் இல்லாதது என்று கூறினால் ஆசிரியப்பாவிற்குரிய அடிகள் எத்தனை சீர்? நான்கு சீர். எனவே அடி முழுக்க, பாடல் முழுக்க நான்கு சீர்களை மட்டுமே கொண்டு வர கொண்டு பெற்று வரக்கூடியது இந்நிலை மண்டில ஆசிரியப்பா. எனவே ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் பெற்று அனைத்து அடிகளும் நான்கு சீர்களாக வருவது நிலை மண்டில ஆசிரியப்பா எனப்படும். கீழுள்ள சான்றை காருங்கள். வேரல் வேலி வேட்கோட் பளவின் சாரல் நாட செவ்வியை ஆகுமதி யாரஃது அறிந்து சினோரா சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு இவள் உயிர்தவச் சிறிது காமமோ பெரிதே. இந்த பாடலை நன்கு கவனியுங்கள். அனைத்து அடிகளிலும் அனைத்து வரிகளிலும் நான்கு சீர்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் பெற்று சீர்களுள் எந்த மாற்றமும் இல்லாது ஆசிரியப்பாவிற்குரிய அளவடியான நான்கு சீர்களை மட்டுமே பெற்று வருவது நிலை மண்டில ஆசிரியப்பா. நிலை மண்டிலம், மண்டிலம் என்றால் மாற்றம் இல்லாதது. சீர்களுள் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் வருவது நிலை மண்டில ஆசிரியப்பா. அடுத்த வகை, இறுதி வகை, அடி மறி மண்டில ஆசிரியப்பா. அடி மறி மண்டில ஆசிரியப்பா. நாம் ஏற்கனவே கூறினோம், மண்டிலம் என்றால் மாற்றமில்லாதது, மறி என்றால் மாற்றினால். பெயரை தெளிவாக புரிந்து கொண்டால் விளக்கம் நமக்கே எளிதில் விளங்கிவிடும். அடிகளை மாற்றிக் கொண்டாலும் மண்டிலம் மாற்றமில்லாதது, பொருளில் மாற்றமில்லாதது. ஏற்கனவே கூறினோம், நிலைமண்டில ஆசிரியப்பாவினை போன்றே அனைத்து வரிகளும் நான்கு சீர்களை பெற்று வரும். அடிகளை மாற்றி போட்டாலும் பொருளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் வருவது அடி மறி மண்டில ஆசிரியப்பா.
ஆசிரியப்பாவிற்குரிய பொது இலக்கணம் பெற்று அனைத்து அடிகளும் நான்கு சீர்களை பெற்று எந்த அடியினை எங்கே மாற்றி பொருள் கொண்டாலும் பொருளில் எவ்வித தங்குதடையும் அற்ற தெளிந்த நீரோடை போன்ற தெளிவான பொருள் வருவது அடி மறி மண்டில ஆசிரியப்பா. பின்வரும் பாடலை சான்றுடன் கண்டால் இது தெளிவாக புரியும். சூரல் பம்பிய சிறுகா நாரே வாரலை சூரர மகளிர் ஆரணங்கினரே வாரலை எனின் யான் அஞ்சுவளே சாரல் நாடன் நீ வரலாறே. இது ஒரு அழகான சங்க இலக்கிய பாடல். தலைவன் இரவு குறியில் வந்து சந்திக்கிறேன் என்று தலைவியிடம் கூறி சென்றுள்ளான். குறித்த காலத்தில் வர முடியாது. பெரும்பாலும் இரவு குறி இடையீடு ஏற்பட்டு செல்கின்றது. அல்ல குறி என்று நாம் தொல்காப்பியத்தில் கூறுவோம். அந்த குறி பொய்த்து போவது. இரவு குறியில் வந்து விடுவேன் என்று கூறிவிட்டு சென்றிருப்பான். பெரும்பாலும் அவனால் வர முடியாமல் போகின்ற பொழுது இது களவு வாழ்க்கையை கற்பு வாழ்க்கையாக மாற்றக்கூறுவதற்குரிய ஒரு பாடலாக கூட சொல்வார்கள். எனவே தலைவனை நோக்கி அவள் கூறுகின்றாளாம், சூரல் பம்பிய சிறுகான் ஆரே, தலைவா, மலைநாட்டு தலைவனே, நீ வரக்கூடிய பகுதியில் சூர் என்றால் அச்சம், பயம், பயத்தை தரக்கூடிய சிறிய காட்டாறானது வரும். அதாவது காட்டில் ஓடக்கூடிய ஆறுக்கு வழி என்பது நிரந்தரமாக கிடையாது. இன்று வடக்கிலிருந்து தெற்காக ஓடுவது நாளை தெற்கில் கிழக்கிலிருந்து மேற்காகவோ ஏதோ ஒரு பகுதியில் மாற்றி மாற்றி ஓடும். எனவே இந்த பகுதியில்தான் மழை நீரானது வரும் என்று சொல்வதற்கு இயலாது. எனவே காட்டில் இந்த ஒரு பயம் உண்டு. அடுத்ததாக சூரர மகளிர் ஆரணங்கினரே. ஆரணங்கு என்றால் ஆண்களை துன்பப்படுத்தும் ஒரு பெண், அதாவது மாயமோகினி என்று என்று நாம் கூடுவோம் அல்லவா, அதனை போன்றது. நீ வருகின்ற பாதையில் துன்பத்தை உண்டாக்கக்கூடிய அந்த பெண்கள் உண்டு, அதாவது பேய் பிசாசு என்பதை போன்றது. வாரலையினின் யான் அஞ்சுவலே, தலைவா நீ வரவில்லை என்றால் நான் பயப்படுவேன். ஏனால் நீ ஏனென்றால் நீ வரக்கூடிய சாரல் நாடன், சாரல் என்றால் மலைநாடு என்று அர்த்தம். மலைநாட்டு தலைவனே நீ வரல் ஆறு, ஆறு என்ற சொல்லுக்கு பொருள் வழி என்று இங்கு பொருள். சாரல் நாட்டு தலைவனே நீ வரக்கூடிய பகுதி இவ்வாறு உள்ளது என்று கூறியுள்ளார். இதில் இறுதியாக உள்ள வரியை முதலில் எடுத்து பாருங்கள். சாரல் நாடன் நீ வரலாறே, மலைநாட்டு தலைவனே நீ வரக்கூடிய பகுதியில் காட்டாறு உள்ளது, ஆரணங்கு உள்ளது, எனவே நீ வரவில்லை என்றால் நான் பயப்படுவேன். இதே அது இரண்டாம் அடியை முன்னாடி சென்று பார்த்தாலும் பொருள் மாறுபடாதது. மூன்றாம் அடியை முதலாவதாகவோ எந்த வரியை எங்கு கொண்டு சென்றாலும் பொருள் மாற்றம் இல்லாதது. எனவே அடியில் சீர்களிலும் மாற்றம் இல்லாமல் பொருளிலும் மாற்றம் இல்லாமல் வருவது அடி மறி மண்டில ஆசிரியப்பா. இவ்வாறு ஆசிரியப்பாவானது நான்கு வகைகளுள் பாகுபடுத்தப்பட்டு அந்த நான்கு வகைகளும் பெரும்பாலும் சீர்களை கொண்டு மட்டுமே பிரிக்கப்பட்டு அழகாக விளக்கு இடம்பெற்றுள்ளது.
இந்த ஆசிரியப்பா அகவல் ஓசையை பெற்று அகவற்பா என்றும் பெயர் பெறும். இந்த ஆசிரியப்பாவை அரசர்பா என்று கூறுவாரும் உளர். வெண்பாவை அந்தணர்பா என்பர், ஆசிரியப்பாவை அரசர்பா என்பர். எனவே ஆசிரியப்பாவானது சங்க இலக்கிய பாடல்களில் பெரும்பான்மையான இடத்தை பெற்று உள்ளது. ஆசிரியப்பா பற்றிய செய்திகளை மிக தெளிவான முறையில், அழகான முறையில் நாம் இன்றைய வகுப்பில் கண்டோம். நன்றி.